பாவ உணர்வு வராமல் ரட்சிப்பு வராது. யாருக்காவது வந்திருக்கா அப்படி ரட்சிப்பு? சொல்லுங்க, நீங்க உங்க வாழ்க்கையை சொல்லுங்க. எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க? சரி சொல்லுங்க, பாவ உணர்வு இல்லாமல் ரட்சிக்கப்பட்டீங்களா நீங்க? நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? எனக்குள்ள பாவ உணர்வு வந்தது. ஐயோ ஆண்டவரே, நான் பரத்துக்கு விரோதமாய் உமக்கு முன்பாக பாவம் செய்தேன், என் பாவத்தை நான் அறிக்கை செய்தேன். என்னுடைய நண்பரும் நானும் ரட்சிக்கப்பட்டோம். காலேஜில் செகண்ட் இயர் படிக்கும் போது ரட்சிக்கப்பட்டோம். நான் வந்து என் நண்பருக்கு சொன்னேன். சொன்ன ரட்சிக்கப்பட்டோம். எங்களுக்கு யாரும் எங்களை வழிநடத்த ஆள் இல்லை. இது மாதிரி இவ்வளவு சபை இல்லை, சர்ச்சஸில் சொல்லித்தர ஆள் இல்லை, எங்க ஊர்ல வந்து எந்த ஊழியக்காரனும் இல்லை. மூணே மூணு சர்ச்சு தான். ஒரு சிஎஸ்ஐ, ஒரு ஆர்சி சர்ச்சு, ஒரு சிபிஎம் சர்ச்சு. மூணே மூணு சர்ச்சு தான் ராமநாதபுரத்துல. எங்களுக்கு சொல்லித்தர ஆள் இல்லை, எங்க போறது எங்களுக்கு தெரியல. ரட்சிக்கப்பட்டோம், பாவ உணர்வு அடைந்தோம். போனோம் ஒரு கூட்டத்துல, ஆண்டவரத்துல சொன்னா, ஐயோ நம்ம இவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறோமே பிரதர்ன்னு சொன்னார் அவரு. அழுதோம், ஜெபம் பண்ணினோம். கல்லூரிக்கு வந்தோம். யாரும் எங்களுக்கு சொல்லித்தரல. என்னுடைய நண்பர் சொன்னார், நாங்க எல்லாம் இந்த ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தவர்கள், எங்களுக்கும் சயின்ஸுக்கும் சம்பந்தமே கிடையாது. சொன்னார், நம்ம கீழே லேப் வரைக்கும் போக வேண்டியிருக்கு வாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு எதுக்குன்னு புரியல. ரட்சிக்கப்பட்ட ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் முடிஞ்சு திங்கக்கிழமை காலேஜுக்கு வந்தோம். செவ்வாய்க்கிழமை என்னை கூப்பிடுறாரு. வந்து என்னை பேரை சொல்லி கூப்பிட்டு, வாங்க நம்ம ரெண்டு பேரும் கீழே ஃபிசிக்ஸ் லேப் வரைக்கும் போயிட்டு வருவோம்னார். ஃபிசிக்ஸ் லேப் போனவுடனே உள்ள பையில கையை விட்டு ஃபிசிக்கல் பேலன்ஸ் இருக்கும் பாருங்க, அங்கே தராசு வச்சுருப்பாங்கல்ல, அதில் போடுறதுக்கு சின்ன சின்ன நல்ல வெள்ளி கலரில் அப்படியே வந்து அந்த அந்த எடைக்கற்கள் இருக்கும். இவ்வளவு கல் எடுத்து அப்படி கொண்டாந்து கொடுத்தார் அவருக்கு முன்னால். அவர் அசந்து போயிட்டாரு. அந்த ஹெச்ஓடி, என்ன பிரதர், என்ன தம்பி அப்படின்னு கேட்டார். ஐயா, நான் தண்ணி குடிக்க வர்ற மாதிரி வந்து இதை அப்படியே திருடிட்டு போயிடுவேன். பார்த்தா பளபளன்னு இருக்கும், பிசிக்கல் பேலன்ஸில் போடுற எடைக்கல் இந்த இவ்வளோ தான் இருக்கும், மாத்திர மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அது எங்களுக்கு எதுக்கு தேவையில்லை, எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது தேவையில்லை. இவருக்கு அது பார்த்து தண்ணி குடிக்கிறதுக்கு வர்ற மாதிரி வந்து அந்த லேப் பக்கம் போகும்போது இந்த லேப்ல இருக்கிற எங்கள் ஆசிரியரை ஹெச்ஓடியை பார்த்து கேட்பாராம், சார் நாங்கள் தண்ணி குடிச்சுக்கிறோம். நீ யார் தம்பி? நான் வந்து ஆர்ட்ஸ் குரூப் மேலே இருக்கிறோம், எங்கள் கிளாஸ் இருக்கு. அப்படி உள்ள வரும்போது அங்கே இருக்கிற அந்த பிசிக்கல் பேலன்ஸில் போடக்கூடிய வெயிட்டை தூக்கிட்டு வந்துருவாராம். அதை கொண்டு போய் அறிக்கை செய்தார், என்னை மன்னிச்சுங்க சார், நான் தவறு செய்தேன். சரி, நீ எடுத்துட்டு போனேன், ஏன் கொண்டு வந்து கொடுத்தா என்று அவர் சொன்னார். நான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டத்துக்கு போனேன், இயேசு என்னை சந்தித்தார், நான் செய்தது பாவம் என்று எனக்கு அதை உணர்த்தினார். நேரா மறுபடியும் இன்னொரு செக்ஷனுக்கு போனாரு. எங்க ஆசிரியரை பார்த்தார், சார் நான் எழுதின அந்த இன்டர்னல் தேர்வை நானும் இவரும் நாங்க மறுபடியும் எழுத போகிறோம் சொன்னேன். எனக்கு ஏன் நீ என்ன கேட்டேன், எழுத போகிறோம் அப்படின்னு சொன்னார். நான் உண்மையிலேயே நான் ரட்சிக்கப்படாத காலத்துல கூட பிட்டே அடிக்க மாட்டேன். எனக்கு எப்பவுமே என்னன்னா, நம்ம எவ்வளவு ஒருத்தோ அவ்வளவு கிடைச்சா போதும், இந்த மாதிரி ஷார்ட்கட்ல எதுவும் வரக்கூடாது என்ற கொள்கை உடையவன் ஆரம்பத்தில். அப்ப நான் சொன்னேன், நான்லாம் ஒன்றும் பிட்டு அடிக்கல. அவர் சொன்னாரு, நான் நிறைய பிட்டு வச்சு எழுதியிருக்கிறேன் இன்டர்னல் டெஸ்ட்ல, பரீட்சையில.
நான் மறுபடியும் அந்த பரீட்சையை படிச்சு நான் எழுத விரும்புகிறேன். எனக்கு ஒரு செவ்வாய்க்கிழமையாவது புதன்கிழமையாவது அல்ல சனிக்கிழமையாவது எனக்கு ஒரு வகுப்புல அந்த பரீட்சை எழுத அனுமதி கொடுக்கணும் என்கிட்ட கேட்டா அப்படின்னு வந்து அவர்கிட்ட போய் சொல்றாரு. எங்க ஆசிரியர் இடத்துல, அவர் பேர் திருமுருகன், இந்த என்னுடைய நண்பர் பேர். அவர் போய் சொல்றாரு. எங்க ஆசிரியர் கேட்கிறாரு, ஹெச்ஓடி அவர் கேட்கிறாரு. அவர் பார்த்து, சரி அதான் எழுதிட்டியே, அது எழுதி எல்லாம் முடிஞ்சே, மறுபடியும் ஏன் அந்த பரீட்சையை மறுபடியும் எழுத வேண்டும் என்று நினைக்கிறாய்? இல்ல, ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டத்துக்கு போனேன், இயேசு என்னை சந்தித்தார், நான் செய்தது பாவம் என்று சொன்னார், ஆகவே நான் அதை மறுபடி திருத்தி செய்ய விரும்புகிறேன். பாவ உணர்வை கொண்டு வராத ரட்சிப்புக்கு பேர் ரட்சிப்பு அல்ல. ஒரு உணர்ச்சி வசத்தில் எடுத்தது. தேடி தேடி போய் ஒப்புரவானோம் ஜனங்களிடத்துல. அப்படிதான் கர்த்தர் தேடி தேடி போய் திருடினது, மறைத்தது, ஒளித்தது. ஒரு டீ கடையில 5 டீ சொல்லிட்டு 2 டீ காசு கொடுத்துட்டு வரோம். அதெல்லாம் ஒரு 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 சந்தோஷத்துல செய்யறது. அந்த கடையில போய் எண்ணி காசு கொடுத்துட்டு வந்தோம். ஒரு பாவ மன்னிப்பு, பாவ உணர்வு அடையாமல் நீங்கள் கண்டிப்பாய் ரட்சிக்கப்பட்டிருக்க முடியாது. அப்படி ரட்சிக்கப்பட்டிருந்தால் அதற்கு பேர் ரட்சிப்பும் கிடையாது. அப்ப சாத்தான் என்ன செய்கிறான்னா, ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட முன்னால இயேசுவிடத்தில் வந்து தன் பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விடும்படிக்கு அழுது அவர் ரத்தத்தால் கழுவப்பட வேண்டுமே. அப்ப என்ன செய்யணும்? பாவ உணர்வை மழுங்க பண்ண வேண்டும் கர்த்தருடைய ஜனங்களிடத்துல. ரட்சிப்பு என்பது ஒரு நாளில் வந்து ஒரு நாளில் முடிந்து போகிற சம்பவம் அல்ல. முடிவு வரைக்கும் நிலை நின்றவனே ரட்சிக்கப்பட்டான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் அந்த ரட்சிப்பை நீங்கள் புதுப்பித்துக் கொண்டே இருக்கணும். சின்ன சின்ன தவறுகள் வரும்பொழுது மறுபடியும் அந்த பாவ உணர்விலே நீங்க ஷார்ப்பா இருக்கணும். ஐயோ நான் பேசிட்டேன், தப்பா நடந்துட்டேன், தப்பா சொல்லிட்டேன், கோபப்பட்டுட்டேன், எரிச்சல் பட்டுட்டேன், திருடிட்டேன், ஆண்டவர்கிட்ட போய் ஒவ்வொரு முறையும் மன்னிப்பு கேட்க தவற கூடாது. ஆனா சத்துரு என்ன செய்கிறான் என்றால், ஜனங்களுடைய இருதயத்திலே பாவத்தை குறித்த ஒரு இலகுத்தன்மை உருவாக்கி விடான். அதெல்லாம் ஒரு தப்பாங்க, என்ன பெரிய தப்பு, அது பொய் சொல்லுவது பாவம். பொய்யில வெள்ளை பொய் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? ஒயிட் லைஸ், அது தப்பில்லை. சிகப்பு பொய் அதுதான் தப்பு. பச்சை பொய் ஒன்று இருக்கிறது, கொஞ்சம் தப்பு. கொஞ்சம் பாவம் எது பாவம் என்பதை நீ தீர்மானிப்பதல்ல, அது தேவனால் தீர்மானிக்கப்பட்டது. அவர் பாவம் என்றால் பாவம் தான். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், அதற்கு மிஞ்சினது பாவமாயிருக்கும் என்கிறார். இன்னைக்கு பாவத்தை குறித்த ஜனங்களுக்குள்ளே ஒரு இலகுத்தன்மை விதைக்கப்படுகிறது. இதெல்லாம் என்னங்க பாவம், எல்லாரும் செய்யற, எல்லாரும் செஞ்சா அது சரியாயிருமா? எல்லாரும் செஞ்சா சரியாயிருமா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. மெஜாரிட்டி செய்தால் சரியாகி விடுமா? சரியாகாது. பார்க்கிற எல்லாருமே தண்ணி அடிச்சா நம்ம தண்ணி அடிக்கலாமா? எல்லாருமே லஞ்சம் வாங்கினால் நாம் லஞ்சம் வாங்கலாமா? யோசிச்சு பாருங்க. எல்லாரும் செஞ்சா தப்பு இல்லைன்னா ரைட் ஆயிருமா? இல்லை. அப்ப இன்றைக்கு சபைகளிலும் ஜனங்களுக்கு நடுவிலும் சத்துரு ஒரு தந்திரத்தை விதைக்கிறான். பாவத்தை குறித்த ஒரு இலகுத்தன்மை கொண்டு வருகிறான். ஒன்றவர்கள் சொல்ல, இதெல்லாம் பலவீனம்ங்க, இதெல்லாம் பலவீனம். இல்லாவிட்டால் அவங்க என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் பலவீனம். மற்றவன் செஞ்சா விட மாட்டான், கண்ணில் விளக்கணும், அவர் அன்னைக்கு அப்படி பேசல, அன்னைக்கு இப்படி பேசல, அப்படி சொல்லலையாமா. தனக்கென்று வரும்பொழுது இதெல்லாம் ஒரு பலவீனம்.
அப்படி சொல்ல வைக்கும். இப்போ ஒரு புது உபதேசம் வந்திருக்கிற, சொல்லுகிறது, கர்த்தருடைய கிருபைக்கு மேல என்னங்க பெரிய பாவம் இருக்கிறது? கர்த்தருடைய கிருபை ஒருவனுக்கு வந்துவிட்டால் எந்த பாவத்தை செய்தாலும் அந்த கிருபை அப்படியே அதை அடித்து விடுகிறது. இப்ப புது உபதேசம். ஜனங்கள் கூட்டம் கூட்டமா போறாங்க, ஏராளமான பேர் போகிறார்கள். ஒரு பெண், ஒரு சினிமா நடிகை ஹாலிவுட்ல, அந்த அம்மா திடீர்னு நான் இது இயேசு ஆகிவிட்டேன் அப்படின்ட்டாங்க. இயேசு ஆகிட்டீங்களா, பரவாயில்லையேன்னு பார்த்தா நல்லா முடியெல்லாம் உரிச்சு போட்டு ஒரு அங்கியை போட்டு நான் இயேசு ஆகிவிட்டேன், என்னிடத்தில் வருகிறவர்களுக்கு சமாதானம் உண்டு, நீங்க வாங்க, பாவத்தை நீங்கள் உங்கள் மன விருப்பத்தின்படி செய்யலாம், எந்த கட்டுப்பாடும் இல்லை. இதுதான் புது உபதேசம். அது சொல்றாங்க. ஒரு புஸ்தகத்தில் நான் வாசித்தேன். அவர் சொல்லுகிறார், ஒரு மனிதனுக்குள்ளே ரெண்டு பெர்சனாலிட்டி இருக்கு. ஒன்று சரீரம், அதுவும் தேவன் கொடுத்ததுதான். இன்னொன்று அவனுடைய ஆவி. வேதம் சொல்லுகிறது, சரீரமும் ஆவிக்கும் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இச்சிக்கிறது போட்டிருக்குல்ல. அப்ப நீங்க என்ன செய்றீங்க? சரீரத்தின் ஆசையை மாத்திரம் நிறைவேற்றி ஆவியின் ஆசையை நிறைவேற்றுவதே இல்லை. ஜெபம் பண்ண சொல்லுது, ஜெபம் பண்ண மாட்டேங்கிறீங்க. சர்ச்சுக்கு போடான்னு சொல்லுது, சர்ச்சுக்கு போக மாட்டேங்கிறீங்க. நல்லா நடந்துக்குன்னு சொல்லி நடக்க மாட்டேங்க. ஆவியினுடைய ஆசை நிறைவேற்ற மாட்டேன் என்கிறீர்கள். இதற்கு பேர் பாவம் என்று சொல்லுகிறீர்கள். நான் கேட்கிறேன், இன்னொரு ஆள் இருக்கிறான், அவன் என்ன செய்கிறான்னா சரீரம் விரும்புகிற ஆசையை அதுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறான். தண்ணி அடிக்கலாமா? கொடுக்க மாட்டேன். போய் வந்து பப்பில் ஆடலாமா? வரமாட்டேன். வந்து ஏதாவது நம்ம இந்த மாதிரி சில தவறுகள் செய்யலாமா? செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சரீரத்தை காய போட்டு ஆவியை மாத்திரம் நீங்கள் பார்த்தால் அது பேரும் பாவம் தானே. ரெண்டுமே ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கு. ஆவியை புறக்கணித்து சரீரத்தை கொண்டாடினால் பாவம் என்றால், ஆவியை கொண்டாடி சரீரத்தை புறக்கணித்தால் அதுவும் பாவம் தானே. அதனால கிராஜுவலா இருங்கங்க. ஆவி கேட்கும் போது ஆவி கொடுங்க. சர்ச்சுக்கு வான்னு சொன்னா சர்ச்சுக்கு போங்க. வெள்ளிக்கிழமை பப்புக்கு வான்னு சொல்லி மாம்சம் கொடுத்தா பப்புக்கும் போங்க. ரெண்டையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க என்று ஒரு புது உபதேசம். இன்னொன்று சொல்லுகிற கிருபையின் உபதேசம். தேவனுடைய கிருபை உங்களுக்குள்ளே வந்து விட்டதுனால ஒரு ஆன்டிவைரஸ் மாதிரி நீங்கள் எந்த பாவத்தை உள்ளே போட்டாலும் ஒரு சுத்தி சுத்தி அதா கழுவிருமா. நீங்க போய் அதெல்லாம் வந்து எதை பத்தி கவலையப்பட வேண்டியதில்லை. ரட்சிக்கப்படுவது என்பது, அபிஷேகம் பண்ணப்படுவது என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட லைசன்ஸ். மன விருப்பத்தின்படி வாழலாம் என்று கற்றுக் கொடுத்து அமெரிக்கால பெரிய கூட்டம் இருக்குது அந்த சர்ச்சுக்கு. கிருபையின் உபதேசம், இயேசுவை செழிப்புக்கு தேடிவார். பாவத்தை குறித்த ஒரு மழுங்கடிக்கப்பட்ட ஒரு தன்மையை பரப்புகிற ஒரு ஆவி. ஆண்டவர் எனக்கு சொன்னார், பூயர் என்கிற ஒரு ஆவி, BUER, பூயர் என்கிற ஒரு ஆவி. இந்த ஆவி என்ன செய்யுமாம்? பாவ உணர்வை மழுங்கடிக்கும்படி லாஜிக், சைக்காலஜி இவைகளை மனிதருக்கு போதிக்கக்கூடிய ஆவி.
பாவம் என்றால் என்னய்யா? இதெல்லாம் உடம்புல தோன்றுகிற சில வேதி மாற்றங்கள், அவ்வளவுதானே. என்ன இதை போய் ஒரு பெரிய ஒரு ஆள் சொல்றாரு, ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் 60 வருஷம் வாழ்ந்தால் அதுல மொத்தம் அவன் பாவம் செய்த நாட்களை கூட்டி பார்த்தீங்கன்னா 12 வருஷம் தான் வருகிறது. மற்ற நாள் வந்து தூங்குறது கொஞ்ச நாள், வேலை செய்யறதுக்கு ஒரு நாள், குளிக்கிறதுக்கு இவ்வளவு மணி நேரம் அப்படின்னு ஒரு பெரிய கணக்கு போட்டிருக்கான். ஒரு ஆள் 70 வயசு வாழ்ந்தா அவன் மொத்தமா பாவம் செய்த வருடம் என்றால் ஒரு 10 வருடம் வரும், 12 வருடம் வரும், அவ்வளவுதான். அப்ப 70 வருஷம் வாழ்ந்த ஒரு மனுஷன் 10 வருஷம் பாவம் செய்தான் என்பதற்காக கர்த்தர் நித்திய நித்திய காலமாய் தண்டனையில் போடுவார் என்றால் இது என்னங்க அயோக்கியத்தனமா இருக்குது? 10 வருஷம் நான் செய்ததுக்காக என்னை வந்து கடைசி வரைக்கும் எப்ப பார்த்தாலும் இரவு பகலாக உள்ளே வச்சிரும். சின்ன கொஞ்ச நேரம் செய்த ஒரு தவறுக்கு பெரிய தண்டனை எப்படி கிடைப்பது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அவர் சொல்றார். லாஜிக்கு யோசிச்சு பார்த்தா சரியா இருக்கு. ஆமா, வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு நல்லது செய்திருக்கிறோம், பாவம் எவ்வளவு நேரம் செய்தோம், மொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்தா எவ்வளவு நேரம் பாவம் செய்தோம், ஒரு 3 வருஷம் அளவுக்கு பாவம் செஞ்சிருப்போமா, அவ்வளவுதானே. இதுக்கு போய் ஒருத்தனை போய் எண்ணெய் சட்டியில போடுறேங்கிறாரு ஒரு ஆள் வந்து உள்ள அவன் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து நெருப்புல வந்து வெந்து கொண்டிருக்கிறான். இது என்னங்கிறது நியாயம் இல்லாம இருக்குன்னு ஒருவர் என்னிடத்தில் சொன்னார். இதை காண்பித்து, அண்ணன் இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், ஒரு ஆள் ஒருவனை கொலை செய்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் என்று நினைக்கிறீங்க? எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு ஆளை கொல்லணும், எவ்வளவு நேரத்தில் கொல்லலாம்? அப்படி கழுத்துல ஒரு கோடு முடிஞ்சது, மொத்தம் ஒரு 5 நிமிஷத்துல கொலை செஞ்சேன். ஒரு 5 நிமிஷம் கொலை செஞ்சதுக்காக நீ 14 வருஷம் தூக்கில் வந்தீங்க ஜெயில போடணும். கேட்க முடியுமா? கேட்டிருக்கீங்களா எப்போது? 5 நிமிஷத்துல நான் செய்த ஒரு பாவத்துக்கு நீங்க வேண்டுமானால் ஒரு 10 நிமிஷம் தண்டனை கொடுக்கலாம். அதான் லாஜிக்கு. இவர் சொல்றார், நான் 3 வருஷம் தானே வருது என் வாழ்க்கையில செய்த பாவம், அதற்கு எதற்கு எனக்கு நித்திய தண்டனை? இதெல்லாம் லாஜிக். இதை பேசக்கூடிய ஆவிக்கு பேர் பூவேர் என்று பெயர். இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான காரியங்களை காண்பித்து ஜனங்களுடைய பாவத்தை குறித்த அழுத்தத்தை, பாவத்தை குறித்த பயங்கரத்தை உணர முடியாம அதை இலகுவாக்கி பாவ உணர்வை மழுங்கடிக்க பண்ணுகிற ஆவி. இன்னொரு ஆவி இருக்கு, காப்பியோன் என்கிற ஒரு ஆவி. G A A G A A P Y O N, G A A P Y காப்பியோன், O N own. இதற்கு இது இந்த ஆவியை நான் பார்த்தேன். அதற்கு வௌவால்களின் செட்டைகளை போல செட்டை இருக்கிறது. பேட், இந்த வௌவால் இருக்கு பாருங்க, அது மாதிரி வௌவால்ல வந்து வேம்பயர் என்ற ஒரு வௌவால் இருக்கிறது. அது என்ன செய்யணும்? வேம்பயர் என்றால் இரத்த காட்டேரி என்று பொருள். இந்த வேம்பயர் வகையான வௌவால்கள் நல்ல பெரிய சைஸா இருக்குமா. நான் ஒரு புத்தகத்துல படிச்சிருக்கிறேன். காட்டில் ஜனங்கள் எங்கேயாவது போனவர்கள், வழி தப்பினவர்கள் படுத்து உறங்க நேரிட்டால் இந்த வௌவால்கள் அவர்களுடைய முகத்துக்கு பக்கத்துல வந்து அப்படியே தன்னுடைய செட்டையை அப்படியே வந்து அசைக்குமா.
அந்த காத்து நம்ம முகத்துல பட்ட உடனே ஒரு அனஸ்தீசியா கொடுத்த மாதிரி ஒரு மயக்கம், அப்படியே தூக்கம் சொக்குமா. அது மெல்ல அது அந்த மயக்க நிலை. ஏன்னா அந்த செட்டையினுடைய அசைவில் வர காற்றுக்கு ஒரு விஷத்தன்மை இருக்கிறது. அந்த மெல்ல அப்படி முகத்து கிட்டத்துல வந்து அப்படியே வந்து அசைக்குமா அந்த வௌவால். அதுக்கு பேர் வெம்பயர் வகை. வேணா நீங்க வந்து நெட்ல போட்டு பாருங்க. அப்படி அசைத்த உடனே அப்படியே தூக்கம் வர மாதிரி ஒரு கண் மயக்கம் வருமா. அந்த நேரத்துல கழுத்திலே தன் வாயை வைத்து ரத்தத்தை உறிஞ்சி குடிக்குமா அந்த வௌவால். நமக்கு தெரியவே தெரியாதான் ரத்தம் குடிச்சா. சில வகை இந்த அட்டை பூச்சிகள் ரத்தத்தை குடிச்சா தெரியவே தெரியாது. குடிச்சு முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெருசு வீங்கிட்டே போய் டொப்புன்னு வெடிச்சிடும். அது வரைக்கும் நமக்கு வலியே தெரியாது. அந்த மாதிரி குடிக்குமா. இதே போலத்தான் இது நவீனமான போதனைகள், மதி மயக்கக்கூடிய ஞானம் போன்றவைகளை பேசி ஜனங்கள் பெற்றிருக்கிற இரத்தத்தை, இயேசுவின் இரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட்ட ரட்சிப்பை உறிஞ்சி எடுத்து விடும் காப்பியோன் என்கிற ஆவி. இந்த ஆவிக்காக நீங்க ஜெபம் பண்ணணும். இதுதான் இப்ப நிறைய சபைகளுக்குள்ளே சுத்தி கொண்டிருக்கிறது. இந்த ரட்சிப்பை தடை செய்யணும்னா ஜனங்களுக்குள்ள பாவத்தை குறித்த அந்த உணர்வை மழுங்கடித்து விட வேண்டும். இதெல்லாம் பாவமா அப்படின்னு நினைச்சா எப்படி ரட்சிக்கப்படுவான்? யோசிச்சு பாருங்க. அடுத்து மூன்றாவது ஒரு ஆவி ஃபோர்காஸ் என்பது, FORCAS என்பது ஃபோர்காஸ். இது நவீனமான காரியங்கள். இது அதே மாதிரி தான் லாஜிக்கு, எத்திக்ஸு, சைக்காலஜி அப்படி வந்து ரொம்ப ஞானமா உலக ஞானத்தோடு பேசி ஜனங்களை மதிமயக்குகிற கொடிய உபதேசங்களை கொண்டு வருகிற ஆவி. இந்த ஆவிகள் கொடிய வார்த்தைகளை கொண்டு வந்து இன்னைக்கு நிறைய வந்துருச்சு உள்ள. இவைகள் தான் இன்னைக்கு தீவிரமா செழிப்பின் உபதேசம் கொண்டு வந்து ஜனங்களுடைய கண்களை இயேசுவை விட்டு செழிப்பின் மேல் கொண்டு வந்து விடுவது. இயேசுவை நீங்க நம்பினீங்கன்னா வீட்டுல இந்த பக்கம் இது வரும் அது வரும். நம்ம பேசணும், நிறைய பேசலாம் செழிப்பை பற்றி. நாங்கள் இயேசுவை மணிப்பரிசுக்காக பின்பற்றுகிறவர்கள் அல்ல, இயேசுவை இயேசுவுக்காகவே பின்பற்றுகிறோம். லாபத்தின் உபதேசம் தான் சொல்லி தந்திருக்கிறாங்க நமக்கு. இயேசுவை பின்பற்றினா நமக்கு என்னென்ன கிடைக்கணும். ஆனா பவுல் நமக்கு நஷ்டத்தின் உபதேசத்தை சொல்லிக் கொடுக்கிறார். கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் அறிவின் மேன்மைக்காக எனக்கு லாபமாய் தோன்றினவைகள் எவைகளோ அவைகளை நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாய் நினைக்கிறேன். அவர் எங்கே இவர் எங்கே யோசிச்சு பாருங்க. அதைத்தான் நம்ம கற்றுக்கொள்ளணும். இது மாதிரி லாஜிக்கு, எத்திக்ஸ், இந்த மாதிரி வினோத வினோதமான காரியங்களை பேசி ஜனங்களுடைய மனதிலே பாவ உணர்வை விட்டு வெளியே கொண்டு வந்துட்டா அவன் பாவத்தை குறித்து கவலையே பட மாட்டான். அப்ப இந்த ரட்சிப்பின் எழுப்புதலுக்கு விரோதமாய் இந்த கிரியை செய்கிற ஆவியை தான். இந்த ஆவியை சுருக்கமாய் நான் சொல்ல போனால், கர்த்தருடைய பரிசுத்த புயத்தை, அவருடைய வல்லமையை பார்க்க முடியாதபடி கள்ள அற்புதங்கள், கள்ள அடையாளங்கள் மூலம் ஜனங்களுடைய பார்வையை வேறு புறம் திசை திருப்புவது.
கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை மனிதர்கள் மேல் கொடுக்க வைத்து மனிதர்களை ஹீரோக்கள் மாதிரி ஆக்கி அவர்களை முன்னிலைப்படுத்துவது இந்த பொல்லாத ஆவிகளுடைய வேலை. மூன்றாவது, கர்த்தர் தேவனை நோக்கி பார்த்தா தான் ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட முடியும் என்பது ஏசாயா சொல்லுகிற ஒரு தீர்ப்பு. அவர்கள் இயேசுவை நோக்கி பார்க்க முடியாதபடிக்கு அவருடைய பார்வையை வேறு காரியங்கள் மேல் திசை திருப்பி அவர்களை அல்லாட வைப்பது. மூன்றாவது, ஒரு மனிதன் பாவ உணர்வு அடைந்தால்தான் ஒரு மனிதன் ரட்சிப்பை அடைய முடியும். அந்த பாவத்தை குறித்த பயங்கரத்தை இலகுவாக்கி அது பாவமில்லை என்று கற்பிப்பதன் மூலம் ஜனங்களுடைய மனதில் இருக்கிற பாவ உணர்வை மழுங்கடிக்க பண்ணுவது. இந்த நான்கு தந்திரங்களை சாத்தான் தீவிரமாய் செய்வது இந்த எழுப்புதலுக்கு விரோதமாய் அவன் செய்யும் கிரியை. இதைத்தான் நீங்க மனசுல வச்சு இந்த ஆவிகள் எங்கு கண்டாலும் அவைகளை அடிச்சு நீங்க ஜெபம் பண்ணணும். ஏனென்றால் கர்த்தர் கொண்டு வருகிற எழுப்புதலில் முதல் எழுப்புதலும் பிரதானமான எழுப்புதலும் முக்கியமான எழுப்புதலும் ரட்சிப்பின் எழுப்புதல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.